ஏ காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா Moto Edge fifty fusion ஃபோனோட அன்பாக்சிங் அண்ட் டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த ஃபோன் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்ன கொடுக்கலன்றது எல்லாத்தையும் பற்றி நம்ம டீட்டெயிலான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அது பார்க்க ஆரம்பினா நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து டெய்லி டெக் நியூஸஸ்லாம் ஒன்றுனா நம்ம டெக் நியூஸஸ் டெக்கை பற்றி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, டெக்கை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம டெய்லி டெக் நியூஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம். நம்ம டெக்கு சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் வந்துகிட்டே இருக்கும், ஓகேங்களா? அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீ மைல் ஸ்டோன் ரீச் பண்ணுறோம். அது நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேங்களா? நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு மோட்டிவேஷன், நல்ல கண்டென்ட் நிறைய பேர்கிட்ட கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பீங்க நம்புறேன். சரி, ஓகேங்களா? இந்த Moto Edge fifty ஃபியூஷனில் என்னென்ன புது விஷயம் இருக்குது, என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்ன கொடுக்காம மிஸ் பண்ணிட்டாங்கன்றது எல்லாத்த பற்றியும் ஒரு டீட்டெயில் அன்பாக்சிங்கோட பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றது சூப்பராக பார்க்கலாம். சரி வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா நம்ம வந்து அன்பாக்சிங் பார்த்துருவாங்க, அப்போ எல்லாத்தையும் பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சரி வாங்க வீடியோ ஆரம்பிக்கலாங்களா? ஃபோ ஃபஸ்ட்டு இதோட அன்பாக்சிங் பார்க்கலாங்களா? வாங்க. Moto Edge fifty ஃபியூஷனோட அன்பாக்சிங் பாக்ஸ் கண்டென்ட் என்னென்ன இருக்குன்றதை முதல்ல பார்த்துடலாம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரா சூப்பரான பாக்ஸ், ஓகேங்களா? ஈக்கோ ஃப்ரெண்ட்லி நல்ல ஒரு பாக்ஸ், ஓகேங்களா? நல்ல பிளாஸ்டிக் இல்லாமல் நான் பிளாஸ்டிக்கில் ஈக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது பாக்ஸு. முதல்ல முதல்ல ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் வந்து கேஸ் இருக்கும், ஓகேங்களா? இந்த ஃபோனோட கேஸும் கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த கேஸும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான இந்த ஃபோனு கலருக்கான கேஸு, ஓகேங்களா? நல்ல குவாலிட்டியோடு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம் எஜெக்டர் இருக்குது, ஓகேங்களா? சிம் எஜெக்டர் இருக்குது. அதுக்கப்புறம் ரீடிங் மேனுவல்ஸ் இருக்குது, ரீடிங் மேனுவல்ஸ்லாம் இருக்குது. நான் ஏற்கனவே கேஸ் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் வந்து உங்களுக்கு இந்த ஃபோனு கலர் ஏற்ற மாதிரியே இந்த கேஸும் இருக்குது. அந்த கேஸோட குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனோட போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சூப்பராகவும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகும், நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? இது வந்து ஒரு கர்வ்டு டிஸ்பிளே ஃபோனுக்கு அதுக்கேற்ற மாதிரி கேஸும் கர்வ்டாகவே கொடுத்துருக்காங்க. நல்லா கரெக்டாக வந்து ஃபிக்ஸ்டாக இருக்குது, ஓகேங்களா? நல்லா நல்லா சூப்பராக ஃபிக்ஸ்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் ஆன் பண்ணிங்கன்னா எல்லோ மோட்டோ, நம்ம எட்ஜ் ஃபிஃப்டியில் வந்து உங்களுக்கு எல்லோ மோட்டோன்னு வரும் பார்த்தீங்களா? அதே மாதிரி எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூஷன்லேயும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஃபோனில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் வாட்ஸ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. Sixty eight watts charger, type C to type C cable கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஃபோனில் இப்போ சார்ஜர் வரதெல்லாம் ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கலர் வந்து இது வீகன் லெதர் டிசைனு, நல்ல ஒரு சூப்பரான கலர். இந்த ஃபோனோட மெயின் பார்ட்டு வெயிட் கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? இது ஒன் செவன்ட்டி செவன் கிராம்ஸாக இருக்குது. ஏன்னா ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்தும் வெயிட் வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த ஃபோனுக்கு பற்றி கரெக்டாக சொல்லிக்கலாம், ஓகேங்களா? அப்புறம் டிசைனை பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா வால்யூம் பட்டன் இருக்கும், பவர் பட்டன் இருக்கும், மைக் இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைக் இருக்கும். மேலே டால்பி ஆட்டோமாஸ்ன்ற லெட்டர்ஸில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது ஸ்பீக்கர் வந்து டால்பி ஆட்டோமாஸில் வந்திருக்குன்னு. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் கிரில் இருக்குது, டைப் சி டூ பாயிண்ட் இருக்குது, சிம் கார்ட் ட்ரே இருக்குது, அங்கே ஒரு மைக் இருக்குது, ஓகேங்களா? இதில் ஹெச்டிஆர் கண்டென்ட்லாம் நல்லா பார்த்துக்கலாம். ப்ளே பேக் ஸ்பீடும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டென்ட் பிரைட்னஸ்க்கும் ஏற்ற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து thousand six hundred nits brightness, peak brightness கொடுத்துருக்காங்க. சன்லைட்டில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நிட்ஸ் பார்க்கலாம். சூப்பராக பிரைட்னஸுக்கு இந்த பட்ஜெட்டில் அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் கே பட்ஜெட்டில் இந்த பிரைட்னஸ் கொடுக்குறது ஒரு சூப்பரான வரவேற்கத்தக்க விஷயம் தான், ஓகேங்களா? சூப்பராகவே இருக்குது, ஓகேங்களா? பிரைட்னஸை பொறுத்த வரைக்கும் எல்லாச்சும் சூப்பரான பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதோட ஆப்டிக் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும், நல்ல ஒரு கீபேடை யூஸ் பண்ணுறது ஒரு ஆப்டிக் ஃபீட்பேக்ஸு. இது பிஓல டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பற்றி சொல்கிறேன். அதுக்காக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அது ரேம் டைப் பார்த்தீங்கன்னா எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோவில் வந்து eight G B twelve G B L P D four X கொடுத்துருக்காங்க, மேலேயே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஃபைவ் ஜி பேண்ட் இருக்குது, ஃபோர் ஜி வால்டெல் இருக்குது, வைஃபை சிக்ஸ் இருக்குது, ப்ளூடூத் ஃபைவ் பாயிண்ட் டூ இருக்குது, என்எஃப்சியும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதெல்லாம் கனெக்டிவிட்டியில் ஒரு சூப்பரான கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோவில் பார்த்தீங்கன்னா four thousand five hundred m A h battery தான் இருக்கும். அதில் வந்து ஒயர்டு சார்ஜஸ் வந்து ரெண்டு வேரியண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் வந்து fifty five thousand m A h battery, அதை சார்ஜ் பண்ணி சிக்ஸ்டி எயிட் வாட்ஸ் சார்ஜஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்க்ரீன் ஆன் டைம் டைம் வந்து வந்து செவன் டு எயிட் ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதில் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு சொதப்பலும் இல்லாமல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது ஜீரோ டு ஹண்ட்ரடு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி மினிட்ஸில் உங்களுக்கு சார்ஜ் ஓவரால் சார்ஜ் ஏறிடும், ஓகேங்களா? இது லெதர் ஃபினிஷ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரெண்டு கலரில் இருக்குது. ஃபாரஸ்ட் ப்ளூ இருக்குது, பிங்க்னு ஒரு கலர் இருக்குது, ஓகேங்களா? ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து ஐபி சிக்ஸ்டி எயிட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இது ஒரு முக்கியமான அட் அட்வான்டேஜஸ்ஸு. அக்வா டச்சும் கொடுத்துருக்காங்க. மேலே நீங்கள் தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி பட்டாலும் நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். அக்வா டச் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா six point six seven inch full H D plus P O L ten D ten bit endless curve display கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதில் கார்னர் கொரில்லா கிளாஸ் ஃபைவ் ப்ரொடெக்ஷனோட கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட், ஓகேங்களா? இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இந்த டிஸ்பிளேலாம் கொடுத்துக்கிறது நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி one forty four refreshing rate வந்து இந்த பட்ஜெட்டில் அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் கையில் நிறைய பேர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ரிஃப்ரெஷிங் ரேட்டே கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி one twenty one forty four நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆட்டோ மோட்லேயும் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ரிஃப்ரெஷிங் ரேட்டு தான் இதில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லிக்கலாம். நல்லா இருக்குது. அதே மாதிரி தான் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ரிஃப்ரெஷிங் ரேட்டு தான் இந்த. அதுக்கப்புறம் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இதில் வந்து பிளாட்வேர்ஸ்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பிளாட்வேர்ஸ் அவ்வளோவா இல்லை. உங்களுக்கு வந்து லிங்க்டின் ஆப் மட்டும் தான் இருக்கும். அது மட்டும் ஒரு பிளாட்வேர்ஸ்னு சொல்ல முடியாது, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப் தான். அதேமாதிரி மோட்டோ செக்யூர் ஆப்பு, மோட்டோவோட ஃபீச்சர்ஸ்லாம் போட்டு மோட்டோ ஆப்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் செக் பண்ணுறவங்க நல்லா இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதோட எஸ்ஓசி பார்த்தீங்கன்னா Snapdragon seven S gen two four nanometer S O C தான், ஓகேங்களா? இது ஒரு நல்ல எஸ்ஓசி தான் சொல்லலாம். ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு இந்த எஸ்ஓசி தான் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் தான். ஆனால் நல்லா இருக்குது எஸ்ஓசி.
ஆறு லட்சத்துக்கு மேலே ஆண்டனோ ஸ்கோர் இருக்குது. கேமிங்கும் விளையாடுறதுக்கும் சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? கேமுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்குது. நல்ல ஒரு வாகல் ஹீட் சென்சேஷன் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப இருக்காது, உங்களுக்கு நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? இது வந்து ஆனால் இனிஷியலாக இப்போ செக் பண்ணும்போது இது உங்களுக்கு டீட்டெயில் ரிவ்யூ வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் தான் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனு. எத்தனை வருஷம் செக்யூரிட்டி அப்டேட் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு four years security patch update கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்ன்றது மோட்டோ இப்போ நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரும் இப்போ த்ரீ டு ஃபோர் கொடுக்குறதில்ல, மோட்டோ நல்லா கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கேமரா பார்த்தீங்கன்னா சோனியோட ஃபஸ்ட்டு இந்த சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி மெகா பிக்சல் சோனியோட L Y T seven seven hundred சின்ற ஒரு சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா thirteen mega pixel ultra wide sensor, நல்ல ஒரு சூப்பரான கேமரா குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபிஃப் ஃப்ரண்ட்டில் வந்து தேர்ட்டி டூ மெகா பிக்சல் நல்லா இருக்குது. இதோட primary details, primary primary low light details எல்லாத்தையும் பாருங்கள். எப்படி கேமராவோட ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ரைமரி கலர்ஸு, இதோட கலர் அக்யூரசி எப்படிலாம் இருக்குன்றதை செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து வீடியோ குவாலிட்டி வந்து ஃபோர் கே தேர்ட்டி எஃபிஎஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அதெல்லாம் நல்லா இருக்குது. லோ லைட்லேயும் எடுக்கிற மாதிரி இருக்குது. மேக்ரோ கேமரா ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும், மிரட்டி வச்சுருக்காங்க. சூப்பராகவும் இருக்குது. நல்ல ஒரு கேமரா குவாலிட்டியோட கொடுத்துருக்காங்க. ரியர் வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் உங்களுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் லாஸ்ட்டாக இதோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா variant eight G B twelve one twenty eight ஜிபிக்கு twenty two nine ninety nine கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நீங்கள் எக்ஸ்ட்ரா இது கார்டு ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் நைன்ட்டிக்கு யூஸ் வாங்கிக்கலாம். இது வந்து சேல்ஸ் வந்து டுவெண்ட்டி டூ மேல தான் ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? இந்த ஃபோனோட கன்க்ளூஷன் இது நல்லா கொடுத்துருக்காங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து இந்த அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் கேக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா டபுள் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.